பிரகாரம். பட் ஆனால் மற்றவர்கள் பேசுவதை கேட்பதற்கும் நான் ஆவலாக என்று கூறி நான் அமர்ந்து மற்றவர்களை பேசுவதற்கு வழி அனுப்ப விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதை கொடுக்கிறேன். நான் உங்கள் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கலாம், அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். உங்கள் ஆர்வம் என்னை தூண்டியதால் நான் எடுத்துக்கொண்டேன். சிவசண்முகராஜா இலங்கையிலிருந்து அருமையான கருத்துரையை சொல்ல வந்திருக்கின்றார். அவர் பேச்சை அவருடன் கேட்க உங்களுடன் சேர்ந்து நானும் ஆவலாக இருக்கின்றேன். ப்ளீஸ் பேசுங்க சார்.
மதிப்புக்குரிய அவைத்தலைவர் அவர்களுக்கும் அன்புக்குரிய கட்டுரையாளர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கம். இந்த இனிய மதிய நேரத்திலே இந்த அவைக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இருதய வைத்திய நிபுணர் சொக்கலிங்கம் ஐயா அவர்களுடைய நவீன மருத்துவத்தின் முக்கியமான ஒரு பகுதியான இதயத்தை பற்றி, அதன் இதய நோய் வராமல் பாதுகாப்பதற்குரிய முறைகள் பற்றி கேட்ட மகிழ்வுடன் இலங்கையில் Tamil மருத்துவம் தோற்றமும் வளர்ச்சியும் ஓர் ஆய்வு என்ற தலைப்பில் இலங்கையின் Tamil மருத்துவத்தின் தொன்மையையும் அதன் வரலாற்றையும் இந்த செம்மொழி மகாநாட்டில் இந்த அரங்கில் பதிவு செய்ய நான் இங்கு முன்வந்திருக்கின்றேன். அறிமுகம். இலங்கையில் Tamil மக்களால் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வரும் மருத்துவ முறை Tamil மருத்துவம் அல்லது சித்த மருத்துவம் எனப்படும். இம்மருத்துவம் இலங்கை முழுவதும் பொதுவாகவும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் சிறப்பாகவும் கையாளப்பட்டு வருகின்றது. அதனால்தான் இலங்கையில் Tamil மருத்துவமாம் சித்த மருத்துவத்தின் தாயகமாக யாழ்ப்பாணம் விளங்குகிறது என்று அறிஞர் நவரத்தினம் அவர்களும், சித்த மருத்துவம் அதன் தூய்மையுடனும் தனித்துவத்துடனும் இன்று வரை யாழ்ப்பாணத்தில் பின்பற்றப்பட்டு வருகின்றது என்று சிங்கள பேராசிரியரான உரகொட என்பவரும் எடுத்து கூறியுள்ளனர். இலங்கையில் Tamil மருத்துவ வரலாறானது Tamil மக்களின் வரலாற்றுடன் பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. இந்த ஆய்வில் குமரிக்கண்ட காலம், இராமாயண காலம், அனுராதபுர பொலனறுவை காலம், யாழ்ப்பாண மன்னர் காலம், ஐரோப்பியர் காலம், தற்காலம் என்ற தலைப்புகளில் இலங்கையில் Tamil மருத்துவ வரலாறு ஆராயப்படுகின்றது. குமரிக்கண்ட காலம்.
லெமோரியா என்றும் கண்டுவானா என்றும் அழைக்கப்படும் குமரி கண்டத்தில் இலங்கை இந்தியாவுடன் இணைந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்துள்ளதுடன் இலங்கைக்கு அப்பாலும் அது பெரு நிலப்பரப்பாக விரிந்திருந்தது. அதாவது சேர சோழ பாண்டிய மண்டலங்கள் என்று அழைக்கப்படும் நிலப்பரப்புடன் ஈழ மண்டலமும் ஒன்றாக இணைந்து திராவிடர் பூமியாக Tamil மாநிலமாக இணைந்திருந்த காலம் அதுவாகும். குமரி கண்டத்தில் தான் மனித இனம் முதலில் தோன்றியது என்றும் அது திராவிட இனம் என்றும் அவர்கள் சிறந்த நாகரிகத்தை கொண்டிருந்தனர் என்றும் அறிஞர்கள் எடுத்து கூறியுள்ளனர். நாகரிக சிறப்புற்ற சமுதாயத்தில் மருத்துவமும் உயர்நிலையில் இருந்திருக்கும் என்பது சொல்லாமலே விளங்கும். அந்த வகையில் Tamil மருத்துவம் தோன்றி சிறப்புற்றிருந்த காலம் குமரிக்கண்ட காலமாகும். கால நீரோட்டத்தில் ஏற்பட்ட கடற்கோள்களால் இலங்கை இந்தியாவிலிருந்து பிரிந்து ஒரு தீவாகிவிட்டது. எனவே நாங்கள் அடிக்கடி பேசுகின்ற தொப்புள் கொடி உறவென்பது இனத்தால் மட்டும் ஏற்பட்ட ஒன்றன்று, நிலத்தாலும் ஏற்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதாவது இலங்கை இந்தியாவின் சேய்நாடு என்பதே வரலாற்று உண்மையாகும். அந்த வகையில் தாய்நாட்டின் வைத்திய முறை சேய் நாட்டிலும் சமகாலத்தில் தோன்றி சிறப்புற்றுள்ளது. அடுத்து இராமாயண காலம். இராமாயண காலம் திராவிடனான ராவணன் சிறந்த மருத்துவனாகவும் விளங்கியுள்ளான். அவன் இயற்றிய மருத்துவ நூல்களில் குமார தந்திரம், அர்க்க பிரகாசம், நாடி சாத்திரம் என்பன குறிப்பிடத்தக்கவையாக உள்ளன. ராவணனை பற்றிய ஒரு கதை இலங்கையில் சில மருத்துவர்களிடையே வழங்கப்படுகின்றது. என்னவென்றால், இமயமலையில் ராவணன் மருத்துவ மாநாடொன்றுக்கு சென்றுவிட்டு திரும்பிய போதுதான் சீதையை கண்டு மோகித்து சிறையெடுத்து வந்ததாக கூறப்படுகின்றது. அந்த செய்தி, அந்த ராவணனின் செய்கை மருத்துவ நீதிக்கு, அதாவது மெடிக்கல் எதிக்ஸுக்கு ஒரு முரணான செய்கையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒன்றாக சில இடங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த கதை எவ்வளவு தூரம் உண்மையோ பொய்யோ, ஆனால் ராவணனும் அவனது அரண்மனை மருத்துவர்களும் இமயமலையில் உள்ள மூலிகைகளை பற்றிய அறிவை கொண்டிருந்தனர் என்பது உண்மையாகும். அதனால் தான் இந்திரஜித்தின் பாணத்தால் லட்சுமணன் மரணமூர்ச்சையுற்றிருந்த போது சுசேனன் என்னும் ராவணனது மருத்துவரின் ஆலோசனைக்கு அமையவே அனுமன் சஞ்சீவி மலையை கொணர்ந்தார் என்று ராமாயணம் தெளிவாக எடுத்து கூறியுள்ளது. அனுமன் அங்கனம் கொண்டு வந்த சஞ்சீவி மலையை கொண்டு வரும்போது அதன் சிதறல்கள் நெடுந்தீவு, தள்ளாடி, தொழுகந்த, நெல்கல, ரூமாசல ஆகிய இடங்களில் காணப்படுவதாகவும் அந்த இடங்களில் தற்போதும் மூலிகைகள் மிகுந்து காணப்படுவதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். அடுத்து அனுராதபுர பொலனறுவை ராசதானி காலங்கள். இலங்கையை சிங்களவரும் தமிழரும் மாறி மாறி ஆட்சி புரிந்த பண்டைய தலைநகரங்கள் இவையாகும். இது சிங்கள பௌத்தத்தை முதன்மைப்படுத்துகின்ற மகாவம்சம் என்று சிங்களவர்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற நூலிலேயே கூறப்பட்டுள்ள ஒரு விடயமாகும். முதல் சிங்கள அரசனான விஜயன் முதல் கொண்டு சிங்கள அரச குடும்பத்தவர் பாண்டிய மன்னர்களுடன் திருமண உறவு கொண்டவர்களாகவும் விளங்கியுள்ளனர் என்பதும் சிங்கள வரலாற்று நூல்கள் மூலம் அறியக்கூடியதாக உள்ளது. இத்தமிழ் தொடர்பானது இலங்கையில் Tamil மருத்துவம் பரவியிருக்க வாய்ப்பாக அமைந்துள்ளது. கிறிஸ்துக்கு முன் முன்னூற்றி எழுபத்தி ஏழு தொடக்கம் முன்னூற்றி ஏழாம் ஆண்டு வரை அனுராதபுரத்தில் ஆட்சி செய்த பண்டுகாபிய என்னும் சிங்கள மன்னன் வைத்திய தேவனுக்கு, அதாவது சிவன் வைத்தியநாதனான சிவனுக்கு ஒரு கோவில் அமைத்துள்ளான் என்றும், சிவிகாசாலா அதாவது வைத்தியசாலை என்பவற்றை அமைத்துள்ளான் என்றும், அவனது மூத்த மகனுக்கு மூத்த சிவன் என்று பெயரிட்டுள்ளான் என்றும் வரலாறு கூறுகின்றது. சிவனே சித்த மருத்துவத்தின் முதல்வர் என்று சித்த மருத்துவம் குறிப்பிடுவது இங்கு நோக்கற்குரியது. மேலும் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் அனுராதபுரத்திலிருந்து இலங்கை முழுவதையும் ஆட்சி செய்த எல்லாளன் என்னும் Tamil மன்னன் வைத்திய சாலைகளை அமைத்து வைத்திய சேவை செய்து Tamil மருத்துவத்தை வளர்த்துள்ளான் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக உள்ளது. புத்ததாச என்னும் சிங்கள மன்னன் ஒரு மருத்துவனாக விளங்கியுள்ளதுடன் மருத்துவமனைகள் அமைத்தும் மக்களின் சுகாதார மேம்பாட்டுக்கு பணிபுரிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவன் வரலாற்று கதைகளில் ஒன்று தேரையரின் கதையுடன் ஒத்ததாக உள்ளது. அதாவது தலைவலியால் வருந்திய ஒருவனின் மண்டியோட்டை திறந்து அங்கிருந்த தேரையை வெளியேற்றி தலைவலியை குணப்படுத்தியதாக சூளவம்சம் என்னும் சிங்கள நூல் கூறுகின்றது. இது ஒரு கதையாக இருக்கலாம். ஆனால் தேரர் என்பதில் இருந்தே தேரையர் என்ற சொல் ஏற்பட்டிருக்கலாம் என்றும், சமணர்களைப் போலவே Tamil பௌத்தர்களும் தமிழுக்கும் Tamil மருத்துவத்துக்கும் சேவை செய்துள்ளனர் என்றும் அறிஞர் கூறுவது இங்கு நோக்கக்கூடிய ஒரு விடயமாகும். அடுத்து பொலனறுவை காலத்தில் ஏறத்தாழ ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டு கால